Watermelon mojito எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன க்யூப் வாட்டர்மெலனை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸில் வந்து நம்ம போட்டுக்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெமன் சேர்க்க போகிறோம். லெமன் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு சின்னதாக 3 பீஸ் லெமன் மட்டும் போட்டுக்கோங்க. அப்படியே கட் பண்ணி கொஞ்சமாக வந்து புதினா இலைகள் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கு வர்ற மாதிரி வாட்டர்மெலன் ஜூஸ் எடுத்து சேர்த்துக்கோங்க. வாட்டர்மெலன் ஜூஸ் சேர்த்துட்டு உங்களுக்கு வந்து ஐஸ் க்யூப் நம்ம சேர்த்துக்க போகிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளருக்கும் மேலே வந்துடும். இனிப்புக்கு பார்த்திங்கன்னா நல்லா 2 ஸ்பூன் கிட்ட நான் வந்து ஜீனி போட்டுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம மிச்சம் இருக்கிற அளவுக்கு ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரைட் இல்லைன்னா ஏதாவது சோடா வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வாட்டர்மெலன் mojito ரெடி.